Seetharaman serial August twenty four நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்த பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீதா அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க முன்னாடி அர்ச்சனாவை சாமி கும்பிட சொல்கிறாங்க. சரின்னு அர்ச்சனாவும் சாமி கும்பிட்றாங்க. மீரா சத்யன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும், முருகா முருகான்னு சொல்லிட்டு அர்ச்சனா சாமி கும்பிட்டு திரும்பி பார்க்க மகா ரொம்ப கோவமா இருக்காங்க. சூப்பர் ஆண்டி சூப்பரு, ஆனா வேண்டப்போ ஒரு முக்கியமான விஷயத்த விட்டுட்டீங்களே அப்படின்னு சீதா கேட்க, அதுவும் வேண்டிக்கணுமாங்கிறாங்க அர்ச்சனா. அதுதான் முக்கியம், அதை போய் விட்டுட்டீங்க அப்படின்னு சீதா கேட்க, அர்ச்சனா அப்படியே மகாவை பார்த்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு யாராவது நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாதியோடு நிறுத்திட்டு மகாவை பாக்குறாங்க. உடனே அர்ச்சனா ஆண்டி ஏன் பாதியில நிறுத்திட்டீங்க, ஃபுல்லா சொல்லி முடிங்க அப்படின்னு சீதா சொல்ல, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு யாராவது நினைச்சாலோ இல்லை இடைஞ்சல் பண்ணாலோ அவங்க கை கால் விளங்காம போயிடணும் அப்படின்னு அர்ச்சனா வேண்ட மகா உடனே ஷாக் ஆயிடுறாங்க. அர்ச்சனா ஆண்டி பயந்துக்கிட்டே வேணா அது பலிக்காது, அதனால பயப்படாம சத்தமா வேண்டுடுங்க அப்படின்னு சொல்ல, சீதா சொன்ன மாதிரி வேண்டுதலா தைரியமா வேணாதான் பலிக்கும் அப்படின்னு ராம் சொல்ல, ஜோ கடவுளே வசமா சிக்கிட்டேனா எப்படியாவது சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு அர்ச்சனா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு யாராவது நினைச்சாலோ இல்லை அது நடக்க விடாம யாராவது இடைஞ்சல் பண்ணாலோ அவங்க கை கால் விளங்காம போயிடணும் அப்படின்னு அர்ச்சனா வேண்டிட்டு இருக்க, அர்ச்சனாக்கா வேணுனது போதும் உள்ள வாங்குங்கிறாங்க மகா. ஒரு நிமிஷம், நேற்று என்ன சொன்னீங்க, கல்யாணம் நடக்காதா? பாத்தீங்கல்ல வீட்டுக்கு மூத்த மருமக, அதாவது வயசுல மூத்த மருமக அர்ச்சனாக்கா கையால சாமி பாதத்துல மொத பத்திரிக்கை வச்சு வேண்டுதலை முடிச்சாச்சு. இனிமேல் யார் தடுத்தாலும் இந்த கல்யாணம் நிக்காது, கண்டிப்பா நடக்கும், கடவுள் எங்க பக்கம் இருக்காரு, அந்த முத்தாரம்மன் எங்களுக்கு துணையா இருப்பா. இங்க பாருங்க, இந்த கல்யாணத்துல நீங்களும் கலந்துக்கிட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையும் அர்ச்சனை தூவி வாழ்த்திட்டா உங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் ஏதாவது யோசிச்சிங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன் அப்படின்னு சீதா கோவமா சொல்ல, அர்ச்சனாக்கா உள்ள வாங்க போலாம் அப்படின்னு மகா சொல்ல, நான் உள்ள போலாமான்னு கேக்குறாங்க அர்ச்சனா. ஆ நீங்க போலாம், ஆனா எப்பவும் ஊசி மாதிரி கூர்மையா இருக்கணும் அப்படின்னு சீதா சொல்ல, உடனே அர்ச்சனா கையில குத்திர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் காட்டிட்டே உள்ள போயிடுறாங்க. மகா அர்ச்சனாவோட கையை வேகமா புடிச்சிட்டு இழுத்து ரூம்குள்ள கொண்டு போய் தள்ளி விட்டுறாங்க. என்ன காச்சு உங்களுக்கு, அங்க என்ன பண்ணீங்க, அவங்களோட சேர்ந்து பாட்டு பாடுறீங்க, பத்திரிக்கை வச்சு வேண்டிட்டு இருக்கீங்க, என்னாச்சுக்கா உங்களுக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா அப்படின்னு மகா கேட்க, சாரி மகாங்கிறாங்க அர்ச்சனா. சாரியா சாரி, அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு சின்ன விஷயம் நடந்த மாதிரி சாரி சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களை அப்படி பார்த்ததும் என் நெஞ்சே நின்று போச்சு அப்படின்னு மகா சொல்ல, நேத்து நானும் மகாவும் பத்திரிக்கையை கிழிச்சு போட்டு அவங்கள மிரட்டி வச்சோம், நீ என்னடானா அவங்களோட சேர்ந்து பாட்டு கச்சேரி நடத்திட்டு இருக்க அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, மகா மகான்னு கூடவே இருந்துட்டு இப்படி செய்ய உங்களுக்கு எப்படிக்கா மனசு வந்துச்சு அப்படின்னு மகா கேட்டுட்டு இருக்க, தயவு செஞ்சு என்னை திட்டாத மகா, அந்த தையல்காரி என்ன பண்ணான்னு தெரிஞ்சா நீ இப்படி கோவப்பட மாட்ட அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, என்ன புதுசா ஒரு கதை சொல்றீங்க அப்படின்னு மகா சொல்ல, இது கதை இல்லை நிஜம், நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன்ல, அந்த தையல்காரி நம்ம கிட்ட சிக்கல, நாம தான் அந்த தையல்காரி கிட்ட சிக்கிட்டு இருக்கோன்னு அப்படின்னு சொல்ல, ஏய் சும்மா புதிர் போடாத, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கிறாங்க சேது. அவ செஞ்சது இப்ப நினைச்சாலும் எனக்கு அப்படியே கொலை நடுங்குது அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, என்னக்கா செஞ்சா அவ, அப்படி என்னதான் செஞ்சா சொல்லி தொலைங்க அப்படின்னு மகா கேட்க, சொன்னா ஏதாவது பண்ணிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு மகா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அக்கா என்னை வெறுப்பேத்தாதீங்க, என்ன பண்ணான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அது வந்து எனக்கு தூக்கம் வரல, நான் வெளியே வந்தேனா அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. சீதா துரை ரெண்டு பேரும் தனியாக ஒரு ரூம்ல உட்காந்து பொம்மை ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கரெக்டாக அர்ச்சனா வந்து அங்கே நின்று இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஏ துரை, இப்போ நான் இந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கிற ஊசி எடுத்து குத்த போறேன், அப்போ உனக்கு கடப்பாறையில் குத்துற மாதிரி வலிக்கும் அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி பண்ணியும் காட்டுறாங்க. உடனே துரை வந்து வலியால துடிக்கிற மாதிரி துடிக்கிறாங்க. இப்போ நான் உன் தொடையில அதே மாதிரி குத்த போறேன், இப்போ அதை விட வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே மாதிரி பண்ணி காட்டுறாங்க. துரை அதே மாதிரி கீழே விழுந்தெல்லாம் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி அலறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து அர்ச்சனா ரொம்பவே பயந்துடுறாங்க. சரி, இப்போ இந்த பொம்மைக்குள்ள இருக்கிறது சுபாஷோட ஆத்மா, இப்போ நான் இந்த ஊசியை இதுல எடுத்து குத்துனா அவனுக்கு வலிக்குமில்ல வலிக்குமில்ல அப்படின்னு சொல்லி சீதா கேட்டுட்டு இருக்க, ஆமா வலிக்குங்கிறாங்க சு துரை. இதை பார்த்தா அர்ச்சனா உடனே பயந்து போய் ஓடி வந்து, வேண்டா வேண்டா தயவு செஞ்சு குத்திராத அப்படின்னு சீதா கிட்ட சொல்ல, அப்படி நான் குத்தாம இருக்கணும்னா என்ன பண்ணுன்னு சொல்லு, ஏ துரை சொல்லு அப்படின்னு சீதா சொல்ல, துரை வந்து மீரா சத்யனோட கல்யாண பத்திரிக்கையை சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்ல, சரி பூஜை தானே, அதை நான் நல்லபடியா பண்ணிடுறேன், ஆனா அந்த மகாவை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, மகாவா மகா அவெல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லைங்கிறாங்க சீதா. ஒரு வேளை அதை மட்டும் பண்ணாம இருந்த நான் இந்த ஊசி எடுத்து குத்திடுவேன் அப்படின்னு சீதா சொல்ல, நான் கண்டிப்பா பூஜை பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க அர்ச்சனா. மகா இதுதான் நடந்துச்சு அப்படின்னு அர்ச்சனா மகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க இது, என்ன இதெல்லாம், எனக்கு வர்ற கோவத்துக்கு உங்களை அப்படியே ஏதாவது பண்ணிடுவேன், அவ பண்றதை நம்பிட்டு அவ கூட போய் கூட்டு சேர்ந்துருக்கீங்க உங்களையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிக்க போறாங்க. பக்கத்துல ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுல நீங்க வேற ஏன் கத்திட்டு இருக்கீங்க, வாங்க ரூமுக்கு போலாம் அப்படின்னு சேது சொல்ல, வாங்கன்னு சொல்லி அர்ச்சனாவையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுறாங்க. மூணு பேரும் போய் தனியா உட்காந்து பேசுறாங்க. அப்போ என்ன ஆச்சுக்கா உங்களுக்கு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மகா கேட்க, சாரி மகாங்கிறாங்க அர்ச்சனா. சாரி சொன்னா முடிஞ்சு போச்சா, அறிவில்லை உனக்கு, சீதா சொல்றான்னு முட்டாள் மாதிரி பண்ணிருக்க அப்படின்னு சேது சொல்ல, சரி விடுங்க அப்படின்னு மகா சொல்ல, மகா அந்த தையல்காரி பொம்மையில அப்படியே ஊசியெல்லாம் குத்துனதும் துரை அப்படியே வலியில துடிச்சாரு அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அக்கா அவன் ஒரு ஃப்ராட், அவனை போய் நம்புறீங்களா அப்படின்னு மகா கேட்க, இல்ல துரை துடிக்கிற மாதிரி நடிச்சதும் நான் பயந்துட்டேன், நிஜமா வலிக்குமா மகா அப்படின்னு அர்ச்சனா கேட்க, அக்கா தையல்காரிக்கா அந்த மாதிரி பவர் இருந்தா என்னை விட்டு வைப்பாளா, டெய்லி என்னை குத்திக்கிட்டே இருப்பா, இங்கே அங்கேன்னு எல்லா இடத்துலயும் நேரங்காலம் பார்க்காம குத்தி என்னை ரசிப்பா, மீராவும் சேர்ந்து என்னை குத்துவா, இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா இல்ல அப்ப அவ என்னை ஏமாத்திட்டாளா ஏமாத்திட்டாளான்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்க, ஏமாத்திட்டா இல்ல நீ ஏமாந்துட்ட அப்படின்னு சேது சொல்ல, அவ பொம்மையில தானே ஊசி குத்துனா, நான் அவளை நேரடியாவே குத்தி கிழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா போக, ஏய் அர்ச்சனா சீதா எப்பவும் கையில கத்திரிக்கோளோட தான் இருப்பா, பாத்திருக்கல அப்படின்னு சேது கேட்க, அப்பா அவளை அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு அர்ச்சனா கேட்க, நீங்க ஒன்றும் பண்ண வேணாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சேது. அப்போ சுபாஷையும் இதை சொல்லி தான் மிரட்டுறாளா அப்படின்னு மகா கேட்க, இல்லை இல்லை அது வேற, சுபாஷ் ரொம்ப பயந்து போயிருக்கான், அது வந்து சுபாஷ் இதெல்லாம் நம்ப மாட்டான்னு சொல்ல வந்தேன், ஏன் என்னை இப்படி பாக்குறீங்க அப்படின்னு சேது கேட்க, அந்த தையல்காரி சுபாஷ் கிட்டே என்ன சொல்லி மிரட்டுறா, வேறன்னு சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு கேட்க, இது இல்லைன்னா வேற அதை தான் சொன்னேன் அப்படின்னு சேது சொல்ல, என்னன்னு சொல்லுங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அர்ச்சனா கேட்க, தெரியுங்கிறாங்க சேதுவும். என்ன சொல்லி பிளாக்மெயில் பண்றா சுபாஷ, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு பிளாக் பிளாக்மெயில் பண்றது தெரியும்னு சொல்ல வந்த அப்படின்னு சேது சொல்ல, தெரிஞ்சா நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா, சுபாஷ் விஷயத்த நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. மகா டவுட்டா இல்ல அப்படின்னு அர்ச்சனா கேட்க, அவருக்கும் தெரிஞ்சிருக்குமோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு, கேட்குற மாதிரி கேட்டா சொல்ல போறாரு அப்படின்னு மகா சொல்ல, என்ன மாதிரி அப்படின்னு அர்ச்சனா கேட்க மகா அப்படியே சிரிக்கிறாங்க. பல ரகசியங்களை வச்சிருப்பா போல இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கிறா, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அர்ச்சனா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீரா, சீதா, ராம், துரை நாலு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்குள்ள எல்லா பத்திரிகையும் கொடுத்து முடிக்க முடியுமா அப்படின்னு ராம் கேட்க, நாலு பேரும் ஷேர் பண்ணி கொடுத்தா கொடுத்துடலாம் அப்படின்னு சீதா சொல்ல, யார் யாரு யார் யார் கொடுக்கணும்னு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு மீரா சொல்ல, கரெக்டா சுபாஷ் வந்து கிராஸ் ஆகுறாங்க. ஆந்திரா மாநிலத்துக்கு யார்கிட்ட தர போறோம்னு துரை கேட்க, சுபாஷ் அப்படியே ரிவர்ஸ் வராங்க. என்ன சின்ன மாமா ஆந்திரான்னு சொன்னதுமே வண்டி ரிவர்ஸ்ல வருது அப்படின்னு சீதா கேட்டுட்டு இருக்க, மகாவும் சேதுவும் ஒரு இடத்துல நின்று இவங்க பேசுறதெல்லாம் கேட்குறாங்க. நம்ம ஆஃபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க தான் பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சீதா சுபாஷ் கிட்ட சொல்ல, மகா தூரமா நின்று அப்படியே மிரட்டுறாங்க. என்னாச்சு சவுண்டையே காணோம் அப்படின்னு சீதா கேட்க, நான் ஏன் கொடுக்கணும், அதுக்கு வேற ஆளை பாருங்கிறாங்க சுபாஷ். மாமா எதுக்கு பயப்படுகாரோ, உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு நானே ஸ்தானம், நீங்க ஆஃபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்தா போதும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, சீதா இப்ப எப்படி பேசினா தெலுங்குல தானே பேசினா அப்படின்னு மகா சேதுகிட்ட கேட்க, ஆமா தெலுங்குல தான் பேசினாங்கிறாங்க சேதுவும். சுபாஷ் கிட்ட ஏன் தெலுங்குல சொல்றா அப்படின்னு கேட்க, சுபாஷ் தெலுங்குல இதெல்லாமா யோசிப்ப, மலையாள மாந்திரிகம் மாதிரி இது தெலுங்கானா மாந்திரிகமா இருக்கும் அப்படின்னு சேது சொல்ல, அப்படின்னு ஒண்ணு இருக்காங்கிறாங்க மகா. மகா இப்ப எதுக்கு மகா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அவ என்னென்னமோ பண்ணி சுபாஷா அடி பண்ணிய வச்சிருக்கா அந்த தையல்காரி, எதுக்கு ஆராய்ச்சி பண்றேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு மகா கேட்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியுங்கிறாங்க சேது. யோசிங்க என்ன பண்ணலான்னு யோசிங்க, அப்படியாவது ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, சேதுவும் தலையை தலையை ஆட்டுறாங்க. சுபாஷ் நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு கரெக்டா அவங்க மூணு பொண்ணுங்களும் வந்துடுறாங்க. சித்தப்பாப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. கெண்டலை பாத்தியா சிரிக்கிறாங்க அப்படின்னு ராம் சொல்ல, இன்விடேஷன் எங்களுக்கெல்லாம் இன்னும் தரவே இல்லை, எங்களையெல்லாம் இன்வைட் பண்ணுவீங்கல்ல அப்படின்னு கேட்க, பாஸ் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டா இல்லை நீங்க சொல்றீங்களா அப்படின்னு சீதா கேட்க, ஏய் நானே சொல்றேன் உங்களுக்கெல்லாம் இன்விடேஷனே கிடையாது அப்படின்னு ராம் சொல்ல, மகா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அரை டிக்கெட்கெல்லாம் நோ இன்விடேஷன் அப்படின்னு துரை சொல்ல, அப்ப நாங்க வரமாட்டோம் பரவாயில்லையா அப்படின்னு அஞ்சலி கேட்க, வரக்கூடாதுன்னு தான் கொடுக்கல அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் சூப்பர் பாஸ் கரெக்டா சொன்னீங்க அப்படின்னு சீதா சொல்ல, இதுங்களெல்லாம் அசிங்கப்படுத்தணும் சீதா அப்படின்னு துரை சொல்ல, போனா போகுது ஒரு இன்விடேஷன் தானே கொடுத்துடலாம் அப்படின்னு மீரா சொல்ல, சேச்சா அப்படியெல்லாம் கொடுக்க கூடாது, இவங்கெல்லாம் எதுக்கு கல்யாணத்துக்கு அப்படின்னு ராம் கேட்க, ஏ சில்வண்டுங்களா கேட்டீங்களா, உங்க அண்ணனே சொல்லிட்டாங்க உங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் கிடையாது, கல்யாண சாப்பாடு கட்டு. என்ன மாமா நீங்க டென்ஷனா இருக்கீங்க, உங்க சைடு எத்தனை விஐபின்னு சொல்லுங்க, அவங்களுக்கும் நீங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, மகா கூட அர்ச்சனாவும் வந்து நின்னுறாங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையும் வேடிக்கை பாக்குறாங்க.
எத்தனை பத்திரிக்கை வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, ஏ தையல் அப்பாட்ட எதுக்கு கேட்டுட்டு இருக்கேங்கிறாங்க பிரியா. அவரு தானே இவங்க அண்ணன், அப்ப அவரு தானே கொடுத்தாகணும், என்ன சின்ன மாமனாரே சொல்லுங்க அப்படின்னு சீதா சொல்ல, அப்பா என்னப்பா அமைதியா இருக்கீங்க, ஏங்க இங்க வாங்கன்னு அர்ச்சனாவும் கூப்பிட சுபாஷ இன்னொரு பக்கம் சீதா சுபாஷ் கிட்ட மாமாகாரு எத்தனை இன்விடேஷன் செப்பண்டி அப்படின்னு சொல்ல, அதுக்கு சுபாஷும் தெலுங்குலயே பதில் சொல்றாங்க. என்ன பேசிக்கிறாங்க இவங்க அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க அவங்க பொண்ணுங்க. மகா முதல்ல அவரை கூப்பிடு, இல்லைன்னா திரும்பவும் மந்திரம் போட்டு மயக்கிடுவா அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, இப்பவே அவர் அப்படிதான் இருக்காரு, சுபாஷ் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க சுபாஷ் அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. பாத்தியா மகா அவர் எப்படி நின்னுட்டு இருக்காரு, நாமளும் ஒரு மந்திரவாதியை பார்க்கலாம் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்கிறாங்க மகா. கண்ணு முன்னாடி பாக்குறல எவ்வளவு கம்பீரமான ஆள் அவரு, அவரையே அவ மடக்கிட்டாளே, அப்ப அந்த மந்திரம் உண்மைதானே அப்படின்னு அர்ச்சனா கேட்க, எனக்கு இது என்னமோ உண்மை மாதிரி தெரியல, வேற என்னமோ மாதிரி இருக்கு அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, விட்டா கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சின்ன மாமா உங்களுக்கு எத்தனை பத்திரிக்கை வேணும்னு அப்புறமா சொல்லுங்க, இப்போ முதல்ல உங்க பத்திரிக்கையை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ்க்கு ஒரு பத்திரிக்கை கொடுக்குறாங்க சீதா. இதுல சுபாஷ் அண்ட் சொப் அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சுபாஷ் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. இதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.